லாஸ்ட் ஒரு மாதம் ரொம்ப சூப்பராக இருந்தாங்க. வந்து நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணும். ஏன் கூடனா ஒரு மாதம் தான் அதிச்சாரமாக வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு டேட்லேருந்து வக்கரம். ஆறாம் இடத்துல வக்கரமா குரு இருக்குன்னா கண்டிப்பா வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, வயிற்றுல ஒரு சின்ன பிரச்சனை வரக்கு கவனமா இருக்கும். சில பேருக்கு அஜீரண கோளாறோட முடிஞ்சிடும். 15ன்னா நான் வெறும் சொல்றது வெறும் 15 ரூபா. இந்த மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அது ஆறாம் இடத்துல நடக்கிறதுங்கிறது பொதுவா வந்து மறைவு ஸ்தானங்கள்ல குரு போய் உட்காரும் போது அந்த இடத்த பாழ் பண்ணிடும். அது வக்கரமா இருக்கும்போது பெருசு பிரச்சனை.
மகர ராசி நேயர்களுக்கு இந்த குரு வக்ர பெயர்ச்சி என்ன மாதிரியான பலன்கள் கொடுக்குது சார்?
லாஸ்ட் ஒரு மாசம் ரொம்ப சூப்பரா இருந்தாங்க.
Okay
ஏழாம் இடத்துல குரு உச்சம் அடைஞ்சு டைரக்டா ராசி லக்னத்தை பார்க்கும்போது நிறைய நல்ல விஷயங்கள் பண்ணும். குழந்தை பிராப்தம் இல்லைன்னா குழந்தை பிராப்தம் ஆகும், ஃபேமிலி லைஃப் நல்லா இருக்கும், புது விஷயங்கள்லாம் சைன் பண்ணியிருப்பாங்க, புது தொழில் ஆரம்பிச்சிருப்பாங்க, வெளியூர் போகக்கூடிய தொழில் நடந்திருக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் உங்களுக்கு last 1 month has been good.
okay
ஏன் குட்னா ஒரு மாதம் தான் அதிச்சாரமாக வந்து உச்சம் அடைஞ்சிருக்காரு. இன்னைக்கு டேட்லேருந்து வக்கரம். இன்னைக்கு காலையில 11 மணிலேருந்து அவர் வக்கரம்.
okay
எங்க வக்கரமா எங்க போறாருன்னு பாத்தீங்கன்னா இப்போதைக்கு இருக்கிறது ஏழாம் இடம், அதுக்கப்புறம் ஆறாம் இடத்துல போகும். ஆறாம் இடத்துல வக்கரமா குரு இருக்குன்னா கண்டிப்பா வயிற்றுல ஒரு ஆப்ரேஷன் நடக்குது, வயிற்றுல ஒரு சின்ன பிரச்சனை வரக்கு கவனமா இருக்கும். சில பேருக்கு அஜீரண கோளாறோட முடிஞ்சிடும்.
okay
சில பேர் பழைய கடன், இஎம்ஐக்கு வாங்காத கடன், 15 ரூபா மட்டும் வச்சிருப்பான், கிரெடிட் கார்டு செட்டில்மெண்ட் பண்ணாம 20,000 தடவை ஃபோன் பண்ணுவான். எவ்வளோ? 20,000 டைம்ஸ் கிரெடிட் கார்டு டிவிஷன்லேருந்து ஃபோன் வரும். எவ்வளோ ரூபாய்க்கு? 15 ரூபாய்க்கு. 15ன்னா நான் வெறும் சொல்றது வெறும் 15 ரூபா.
15.
இந்த மாதிரி போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அதாவது வங்கிகள்ல ரொம்ப கவனமா இருக்கணும்.
Okay.
அலுவலகத்துல தேவையே இல்லாத பிழை, தேவையே இல்லாத சிக்கல், தேவையே இல்லாத அவப்பயிர், சில பேருக்கு வேலை போகக்கூடிய அளவுக்கு ப்ரெஷர் கொடுக்கும், கவனமா இருக்கணும். ரெண்டாவது, இப்போ கடனே கிடைக்கல, நான் ரொம்ப ட்ரை பண்றேன், வீட்டுக்கு மேலே கட்டணும்னு ட்ரை பண்றேன், எனக்கு கடன் கிடைச்சா வீட்டுக்கு மேலே கட்டிடுவேன், கீழே வாடகை விட்டுருவேன், எனக்கு ஒரு சம்பளம் வரும், ஒரு சின்ன எங்களுக்குன்னு ஒரு பேக்கப் அமௌண்ட் கிரியேட் ஆகும்னு சொல்லக்கூடிய நிலைமைகள்ல அப்ளை பண்ணி கிடைக்கலன்னா அது இப்போ கிடைக்கும்.
ம். ஓகே. ம். Okay.
காணாமல் போன டாக்குமெண்ட், காணாமல் போயிருக்கக்கூடிய ஒரு சிக்னேச்சர் பண்ணிருக்கக்கூடிய விஷயம் இப்போ நடக்கக்கூடிய வாய்ப்புகள், பெரிய மாற்றங்கள் கண்டிப்பாக உண்டு. அது ஆறாம் இடத்துல நடக்கிறதுங்கிறது பொதுவாக வந்து மறைவு ஸ்தானங்கள்ல குரு போய் உட்காரும் போது அந்த இடத்த பாழ் பண்ணிடும். அது வக்கரமா இருக்கும்போது பெருசு பிரச்சனை பண்ணும்.
Okay.
குரு இன் ஜென்ரல் மகரத்துக்கு கெட்டவன் தான். ஏன்னா மகரத்துல குரு நீச்சம், புரியுதா? அவன் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கான்னா இந்த இடத்துல 3 விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். ருணம், ரோகம், சத்ரு. தேவையே இல்லாத பகை, தேவையில்லாத கேஸு, தேவையே இல்லாத நோட்டீஸு, புரியுதா? தேவையே இல்லாம ஒரு நமக்கு வந்து சம்மன் வர்றது, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் மகரத்துக்கு நடக்கிறதுக்கு சான்சஸ் are very big.
Okay.
அப்போ என்ன பண்ணணும்? நம்ம முடிஞ்ச அளவுக்கு உங்க ஜாதகத்தை பர்ஃபெக்டாக வெரிஃபை பண்ணிருங்க. அந்த இடத்துல வந்து வக்கரமா ஏதாவது இருக்கா, ஐ மீன் துலாத்துலேயோ கும்பத்துலேயோ தனுசுலேயோ அல்லது மிதுனத்துலேயோ ஏதாவது கிரகங்கள் உங்களுக்கு வக்கரமா இருக்கும் பட்சத்தில் அந்த வந்தது உங்களுக்கு பாசிட்டிவாக மாறும்.
Okay.
ஏன்னா அவன் சைடில் தப்பு இருக்கும். அதை நீங்கள் நோட் பண்ணி கேட்டில் கேஸு போட்டு ஜெயிச்சிருவீங்க. அப்போ இந்த இடமே உங்களுக்கு ஆகிடும்.
எந்த லோன் கொடுக்க மாட்டான்னு சொன்னோம்னா அதை க்ளோஸ் ஆகிடும். இப்போ சில சில இடங்களில் பார்த்தீங்கன்னா இந்த கன்சியூமர் கோர்ட்லலாம் கோர்ட்டில் கேஸ் போட்டிருப்பாங்க, அதெல்லாம் ஜெயிக்கும், அதோட பெரிய அவார்ட்லாம் வரும்.
Okay.
திடீர் அதிர்ஷ்டத்தின் மூலியமா ஒரு ப்ரமோஷன் வரக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா மகரத்துக்கு பார்க்கும்போது அது யோகமான ஸ்தானமா மாறிடுது. இந்த இடத்துல ரொம்ப முக்கியமா நமக்கு நல்லது நடக்கும்னு சொன்னோம். இந்த இடத்துல ஆறாம் இடத்துல குரு உட்காரும் போது ரெண்டு பலன்களும் நடக்கும்.
ஓகே.
தனிப்பட்ட முறையில் அது மாறும். பேசிக்கலா யாருக்கு எப்படி அப்படின்னு சொல்றது அவங்கவுங்க ஜாதகத்தின் மேல டிபெண்ட். இங்க ஆறாம் இடத்துல இந்த மாதிரி கிரகங்கள் வக்கரம் அடையும் போது நம்ம we have to very careful with respect to records.
Okay.
நீங்க வந்து ஒரு சிஸ்டம்ல ஃபுல்லா போட்டு ஒரு இடத்துல வச்சிருந்தீங்கன்னா சிஸ்டம் கரப்ட் ஆயிடும். அதனால புதுசாக ஒரு சிஸ்டம் ரெடி பண்ண வேண்டியதாக இருக்கும். அப்போ பழைய ஃபைல்ஸ்லாம் என்ன ஆகும்? ஆஃபீஸ் கம்யூனிகேஷன்ல ரொம்ப கவனமா இருக்கணும். லீஸுக்கு ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்றீங்க, இல்லை வீட்டு பத்திரம் வந்து நீங்க ரெடி பண்றீங்க, ரெண்டல் அக்ரிமெண்ட் போடுறீங்க, ரொம்ப கவனமா இருக்கணும். வக்கரமா இருக்கும்போது நமக்கே தெரியாம 2-3 பாயிண்ட் உள்ள ஆட் பண்ணிடுவாங்க. எக்ஸ்ட்ரா நம்ம பணம் கொடுத்து அந்த பிரச்சனை வெளியே வர மாதிரி இருக்கும். என்னடா பிரச்சனை, நான் தாண்டா உனக்கு வாடகை கொடுத்தேன், நீ எம்எல்ஏ கேஸ் போடுறியடா அப்படிங்கிற மாதிரி நிலைமைகள்லாம் வந்து ஜாஸ்தியாகக்கூடிய வாய்ப்புகள். ஸோ மகரத்துல பிறந்தவங்க யாருக்கு வாடகை விடுறோம், யாருக்கு வந்து நம்ம லீஸுக்கு அந்த காம்ப்ளெக்ஸை வாடகை விடுறோம், அதெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கணும்.
Okay. ம்.
கரெக்டான ஆளா என்ன ஏது, பேக்கப் எப்படி இருக்குது, அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்ஸ்லாம் ஓகேவா, ஐடி சர்டிஃபிகேட்டை பார்க்காம நீங்கள் இன்ஃபேக்ட் என்ன கேட்டால் நீங்கள் should not rent it.
Okay.
அந்த மாதிரி தான் இப்போ நிலைமை உங்களுக்கு ஓடிட்டு இருக்கு. ஸோ மகரத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு 3 மாதம் 4 மாதம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கிற மாதிரி தான் இருக்கு.
மகர ராசி நேயர்கள் வந்து அவங்களுடைய குணாதிசயங்கள் இந்த குரு வக்ர பயிற்சியில மாறுறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
ட்ரஸ்ட் பிரேக் ஆகுமா? யாரை வந்து நம்ம ரொம்ப அதிகமாக ட்ரஸ்ட் பண்ணுறோமோ, ரொம்ப நம்பிக்கைன்னு பார்த்துருங்க.
ஓகே.
எங்கள் ஆஃபீஸில் இவர் தாங்க எனக்கு வழிகாட்டி, இவர் தான் எனக்கு குரு பகவான், இவர் இல்லாமல் நான் மேலேயே வர முடியாது, எல்லாத்துக்கும் அவர் தான் சப்போர்ட் பண்ணுவார் அப்படின்னு சொல்ல மனுஷன் இப்போ ஆப்போசிட்டாக வராங்க. அதுதான் நீங்கள் கவனமாக இருக்கணும். அதனால இந்த டைம்ல யாரையும் நம்பாதீங்க. Doubt should be always there.
Okay. மகர ராசி.
வீட்டில் டவுட் இருக்கக்கூடாது. குரு அக்கரமாக இருக்கும்போது கணவன் மனைவிக்குள்ள டவுட் இருந்ததுன்னா பிரிஞ்சிருவீங்க, டிவோர்ஸ் வரைக்கும் போகும்.
ஓகே.
கவனமாக இருக்கணும்.
மகர ராசி நேயர்களுக்கு நீங்க கொடுக்கக்கூடிய பர்சன்டேஜ்?
75% கொடுக்கலாம். கமர்ஷியலி பெருசாக பாதிப்பை கொடுக்காது, ஃபேமிலி லைஃப்பை கொஞ்சம் அடிக்கும்.
Okay, okay sir. மகர ராசி நேயர்கள் வந்து இந்த கோவிலுக்கு போய் வழிபட்டா நல்லது நடக்கும். எந்த கோவில்?
பூதராஜர் வழிபாடு. பூதராஜர் அப்படிங்கக்கூடிய ஒரு சுவாமி எங்கன்னா கும்பகோணத்து பக்கத்துல விஜேந்திர சுவாமிகள் மடம், அதுக்குள்ள ஒரு பூதராஜர் இருக்கார். அதை விட்டோம்னா கர்நாடகால சோந்தே அப்படின்னு ஒரு ஊர், அங்க ஒரு கோவில் இருக்கு இல்லையா?
ஓகே.
டவுன்லோட் பண்ணி நீங்க வச்சுக்கலாம்.
ம். Okay.
இதெல்லாம் ரொம்ப கஷ்டம் சார்னா பக்கத்துல இருக்கக்கூடிய நாகராஜர் கோவிலுக்கு எங்க இருந்தாலும் போய் தரிசனம் பண்ணிட்டு வந்து மாற்றத்தை கொடுக்கும். இதுவும் முடியலையா, ஜீவ சமாதி அடைந்திருக்கக்கூடிய மகான்கள் அவங்கள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்தா நல்ல மாற்றத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. ஜெயிச்சிருவீங்க கேஸ்ல.
Super sir. Thank you sir. குரு வக்ர பயிற்சியோட பொது பலன்கள் பத்தி முதல்ல.
இப்போ வந்து நவம்பர் 12ஆம் தேதியிலிருந்தே வந்து குரு வக்கரம் அடைந்துட்டார். எவ்வளோ நாள்னா கிட்டத்தட்ட பிப்ரவரி மாதம் வரைக்கும், 2026 பிப்ரவரி மாதம் வரைக்கும் குரு வக்கரமாக இருக்கார். இன்னைக்கு டேட்டுக்கு குரு உச்ச நிலையிலிருந்து வக்கர நிலைக்கு மாறி மறுபடியும் மிதுனத்துக்கு போய் அங்கே இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் ஜூன் மாதம் தான் வந்து மறுபடியும் குரு பயிற்சி அப்படிங்கிறது பொதுவாக நடக்கக்கூடிய ஒரு ஸ்தானம் இருக்குது. நம்ம ஜூன் 2ஆம் தேதி மாதிரி நடக்குது.
அதுல மிக முக்கியமா பார்க்கும்போது குரு எந்த இடத்தில் வக்கரம் அடைகிறது அப்படின்னு பார்த்தோம்னா, கடகத்திலிருந்து ஆரம்பிச்சு கடகத்துல 0 டிகிரியில வக்கரமாகி ரிவர்ஸ் அப்படியே மிதுனத்துக்கு போறார்.
Okay.
அதுல மிக முக்கியமான 3 நட்சத்திரங்களை வந்து குரு பாஸ் பண்ணும். ஒன்று புனர்பூசம், அடுத்தது திருவாதிரை, இந்த நட்சத்திரம் வரைக்கும் பாஸ் பண்ணிட்டு அப்புறம் ரிட்டர்ன் வந்து கடகத்துக்கு வரும். இந்த ஒரு சேஞ்ச் அப்படிங்கிறது பொதுவாக எந்த மாதிரி பாதிப்புகளை கொடுக்கும்னா, மெயினாக வந்து ஒரு 5 துறைகளை பெரிய அளவுக்கு பாதிப்பு கொடுக்கும். இதெல்லாம் எப்போ நடக்கும்னா நவம்பர் 2nd வீக்லேருந்து ஆரம்பிக்கும், 3rd வீக்லேருந்து ஆரம்பிக்கும்னு வைங்க.
Okay.
ஜனவரி, டிசம்பர், ஜனவரி எண்டு வரைக்கும் பீக்கில் இருக்கும். இந்த துறைகளை பற்றி தான் அதிகமாக பேசக்கூடிய வாய்ப்புகள். மெயினாக வந்து கல்வித்துறை, அதுக்கப்புறம் தபால் துறை, தகவல் தொடர்பு சம்பந்தப்பட்ட துறைகள், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா சுற்றுலாத்துறை, போக்குவரத்து துறை, இந்த மாதிரி துறைகள். அதுவும் மெயினாக ஸ்கூல் பஸ்ஸு, குட்டி பசங்க போகக்கூடிய ஸ்கூல் பஸ் வந்து பெரிய அளவுக்கு ஃபயர் ஆக்சிடென்ட் ஆகாது. அதே மாதிரி ரொம்ப நெகட்டிவாக அந்த லைப்ரரியில் வந்து சில கடவு போகிறது, ரெக்கார்ட் ரூம்னு சொல்லுவோம்ல, அதில் ஏதாவது பெருசாக ஒரு தீ விபத்துகள், அசம்பாவிதம் நடக்கிறது. மெயினாக நான் பார்க்குறது எல்லாமே வண்டி வாகனங்களில் விபத்துகள் மிக அதிகமாக காணப்படக்கூடிய நிலைமைகள். அது வந்து அந்த கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய நிலைமை.
Okay.
மெயினாக வந்து பார்த்திங்கன்னா கும்பகோணம் ஆகட்டும், சிதம்பரம் ஆகட்டும், ஸ்ரீரங்கம் ஆகட்டும், அதே மாதிரி நாகப்பட்டினம், கடலூர், திருவாரூர், இந்த இடங்கள்ல தான் அதிகமான பிரச்சனைகள், அசம்பாவிதங்கள். இந்த குரு வக்கரமாறதுனால ஏற்படக்கூடிய பாதிப்புகள் மிக அதிகமாக இருக்கும். ஏன்னா சனியுமே வக்கரமாக தான் இருக்கார் ஒரு மாசத்துக்கு.
Okay.
Almost வக்கரமா 2 கிரகங்கள் 25 நாளைக்கு இருந்ததுன்னா எப்படி இருக்கும்? மிக முக்கியமான கிரகங்கள் நார்மலா போகும்போதே பயங்கரமான பிரச்சனை பண்ணும். குரு வக்கரம் ஆகும்போது இவ்வளவு பிரச்சனைகள் கொடுக்குமான்னா கண்டிப்பா உண்டு. இப்போ நம்ம ரீசெண்டாக பார்த்துருக்கக்கூடிய அட்டாக், இப்போ நம்ம இந்தியா மேல இருக்கக்கூடிய அந்த ஒரு அசம்பாவிதம்னு சொல்லலாம்.
டெல்லியில. ஓகே.
அது பார்த்தீங்கன்னா இன்னொரு 1.5 மாசத்துக்கு மிக அதிகமாக இருக்கு. நமது பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் எங்க இருந்தாலும் சரி அவர் நல்லா இருக்கணும், எல்லாருடைய ஆயுள்பாவத்தையும் அவர் எடுத்துக்கிட்டு நம்ம இந்தியாவுக்கு வந்து காப்பாற்றணும்னு நம்ம வேண்டிக்கணும். ஏன்னா அவருக்குமே டில் ஜூலை ஆகஸ்ட் 2026 வரைக்கும் பெரிய ஒரு கண்டங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிக அதிகமாக இருக்கு. அக்கார்டிங் டு his chart, அவரோட சார்ட் தான் பார்த்தீங்கன்னா இந்தியாவுக்கும் அது வேலை செய்யும். புரியுதா? அதாவது யார் ராஜாவோ அவருடைய ஜாதகம் தான் மெயினாக இந்தியாவுக்கு வந்து வேலை செய்யக்கூடிய ப்ராப்ளம்.
ஓகே.
ஸோ குரு வக்கரமா இருக்கிறதுனால தேவையே இல்லாமல் சூழ்ச்சி, எவனோ தூண்டி விட்டு நம்மளை சண்டை போடுறது.